Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ இழந்த ஒன்றை ஒருவரை நீ திரும்ப பெற போகின்றாய். நீ யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாரை அளவு கடந்த அன்பினால் நேசிக்கின்றாயோ, அந்த அன்பு உனக்கு வேண்டும் என்று நீ ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கின்றாய். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த உறவையும் நீ இழந்து விட்டாய் தங்கமே. நீ அனைவரின் மீது நாளுக்கு நாள் அதிகமாக அன்பை அதிகமாக செலுத்துகின்றாய். உன்னுடைய அன்பை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள். உன்னை சுற்றி இருக்கும் அனைவராலும் இது நடக்கப்படவில்லை. உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலரால் மட்டுமே உன்னுடைய உண்மையான அன்பு புறக்கணிக்கப்படுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து விட்டாய் தங்கமே. இனிமேல் என்னை நோக்கி எந்த கஷ்டமும் வரக்கூடாது முருகனப்பா என்று அனுதினமும் நீ என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். நானும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, சோதிக்க கூடாது என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் நீயே வழியே போய் மாட்டிக்கொள்கின்றாய் அன்பு என்ற பெயரினால். அதனால் தான் இதை உன்னிடம் நான் கூற வந்து இருக்கின்றேன் தங்கமே. நீ அனைவரிடத்திலும் அன்பு, பாசம், காதல் வைப்பதால் அவர்கள் உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். நீ இழந்த அந்த உறவின் மீது அதிகமான அன்பை வைத்து விட்டாய். அந்த உறவு இல்லாமல் உன்னால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியவில்லை. அனுதினமும் என்னிடமும் வேண்டிக் கொள்கிறாய், அந்த உறவு எப்போது வரும், என்னை பார்க்கும் என்று. எனக்கு உன்னுடைய மன வருத்தம் புரிகின்றது தங்கமே. அதனால் தான் நீ இழந்த அந்த உறவை உன் கையில் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். அந்த ஒருவரே உன்னை தேடி வந்து இனி எல்லாமே நீ மட்டும்தான் என்று கூறி உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார். அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ் தங்கமே. ஆனால் அனைவரிடத்திலும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கென்று ஒரு மரியாதை இருக்கின்றது. அந்த மரியாதை நீ அனைவரிடத்திலும் பாசம் வைத்தால் பொதிந்து போய் விடும். அதனால் உன்னுடைய பாசத்தை உன் உறவிடம் மட்டும் வை தங்கமே. அவர் உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்வார். அவரே உனக்கு நிரந்தரமான உறவாகவே இருப்பார். நீ சந்தோஷமாகவும் இருப்பாய். Vetrivel muruganukku அரோகரா.